வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நவம்பர் 6, 11 அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கட்டமாக நடைபெறவிருக்கிறது. 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஸோ களத்தில் NDA alliance, மகா கட்பந்தன் அப்படின்ற பெயரில் indi alliance, ஜன் ஸ்வராஜ் பார்ட்டின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டியா இருக்குது. AIMIM அவர்களும் தனியாக போட்டியிடுறாங்க. 243 தொகுதிகள் இருக்குது. யாருக்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாம டைம்ஸ் now JVC ஸ்ரீராமோட சேர்ந்து எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள், அதுல யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நம்பதோட கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள். சில கேள்விகளை கேட்டு ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, யாரு வெற்றி பெறுவார்கள் அப்படின்ற அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இவர்களினுடைய சாம்பிள் சைஸ் 32,657. அக்டோபர் 23லிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. முதலாவது கேள்வி, தேஜஸ்வி யாதவ் குடும்பத்துல ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க அப்படின்ற கேள்விக்கு ஒரு தந்திரமான ஒரு தேர்தல் அறிக்கையா சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு 43% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லைங்க, அது கண்டிப்பா நடக்கக்கூடியதுதான், பாசிபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு 38% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 19% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது அடுத்தது மகாகட்பந்தன், நாங்க வந்துட்டோம்னா இந்த வக்கஃப் சட்டம் அப்படின்றது இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே, இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க அப்படின்ற கேள்விக்கு முஸ்லீம்களை சமாதானப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 36% மக்களும், அசாதுதீன் ஓவைசி அவர் போட்டியிடுறார் இல்லையா, ஸோ அவர்கிட்ட இஸ்லாமியர்களினுடைய வாக்கு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்துல அப்படின்னு சொல்லிட்டு 48% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 16% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது SIR, special intensive revision, வரைவு வாக்காளர் திருத்தம். ஸோ இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்விக்கு இது ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 77% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆமா, ஒரு இஷ்யூவா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 13% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 10% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. SIR ஒரு பிரச்சனையே இல்லைன்றத 77% மக்கள் சொல்லியிருக்கிறது உள்ளபடியே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியா தான் இருக்குது. அண்ட் அடுத்தது அசாதுதீன் ஓவைசி அவர் வந்து பீகார்ல 19% மக்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, ஆனா ஒரு சிஎம் கூட, ஒரு டெபுட்டி சிஎம் கூட இது வரைக்கும் வந்ததே கிடையாது, நாம ஏன் அதை கேட்கக்கூடாது, ஏன் உங்களுக்கு தரமாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் இல்லையா, இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டோம்னா, எஸ், மகா கட்பந்தனுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு 32% மக்களும், இல்லைங்க எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு 38% மக்களும், இஸ்லாமியர்களை குழப்புறதுக்கான ஒரு விஷயம் ஸ்டேட்மெண்ட் தான், அவர்கள் ஆர்ஜேடிக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க, அவர்களினுடைய வாக்கை AIMIM கட்சி பெறதுக்கான ஒரு இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு 30% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது பிரசாந்த் கிஷோர் அவர் கடைசி நேரத்துல போட்டியிடல தேர்தல் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, கட்சி போட்டியிடுது, அவர் போட்டியிடலன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்விக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லிட்டு 18% மக்களும், NDAவுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு 46% மக்களும், மகா கட்பந்தனுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு 36% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ராகுல் காந்தி ரொம்ப லேட்டா தான் பிரச்சாரத்துக்கு வந்தார், அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருந்தாரு, ரொம்ப லேட்டா தான் பிரச்சாரத்துக்கு வந்தாரு, இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற கேள்விக்கு மகா கட்பந்தனுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 33% மக்களும், மகா கட்பந்தனை இன்னும் சேதப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு 32% மக்களும், எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு 35% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது உங்களுடைய பார்வையில நிதிஷ்குமார் முதல்வர் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது, 20 வருஷமா இருந்திருக்கிறாரு, அவருடைய செயல்பாடு குறித்து உங்களுடைய பார்வை அப்படின்ற கேள்விக்கு ஓகேங்க பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு 47% மக்களும், பேட் அண்ட் வாஸ் மோசமா செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு 41% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 12% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது உங்களுடைய சிஎம் முகமா யாரை பார்க்கறீங்க அப்படின்ற கேள்விக்கு தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு 33% மக்களும், நிதிஷ்குமார் சொல்லிட்டு 29% மக்களும், சிராக் பாஸ்வான் சொல்லிட்டு 10% மக்கள், பிரசாந்த் கிஷோர்னு சொல்லி 10% மக்கள், சாம்ராஜ் சௌத்ரின்னு சொல்லிட்டு 9% மக்கள், எனி பர்சன் ஃப்ரம் bjpன்னு சொல்லிட்டு 4% மக்கள், மகாகட்பந்தன்ல இருந்து யாருனாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 5% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வாக்கு சதவீதம் nda 41ல இருந்து 43% வாக்குகள், மகாகட்பந்தன் 39ல இருந்து 41% வாக்குகள், ஜன்ஸ்வராஜ் 6ல இருந்து 7% வாக்குகள், மற்றவர்கள் 10ல இருந்து 11% வாக்குகளை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாகட்பந்தனை பொறுத்த மட்டும் ஆர்ஜேடி 69ல இருந்து 78 இடங்கள், congress 9ல இருந்து 7 இடங்கள், சிபிஐல எம்எல் 12ல இருந்து 14 இடங்கள், சிபிஐ 1 இடம், சிபிஎம் 1ல இருந்து 2 இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது nda அலையன்ஸை பொறுத்த மட்டும் bjp 70ல இருந்து 81 இடங்கள், ஜேடியு 42ல இருந்து 48 இடங்கள், எல்ஜேபி 5ல இருந்து 7 இடங்கள், ஹெச்ஏஎம் 2 இடங்கள், ஆர்எல்எம் 1ல இருந்து 2 இடங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓவராலா நம்ம பார்க்கும் பொழுது அலையன்ஸ் வைஸ் பார்த்தோம்னா nda 120ல இருந்து 140 இடங்கள், மகாகட்பந்தன் 93ல இருந்து 112 இடங்கள், ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி 1 இடம், மற்றவர்கள் 8ல இருந்து 10 இடங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது nda மேக்சிமம் சீட் பிடித்தார்கள்னா அவர்களினுடைய ஆட்சி, மினிமம் சீட் பிடித்தார்கள்னா 120. ஸோ அங்க தொங்கு சட்டமன்றம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்துல மகாகட்பந்தன் மேக்சிமம் சீட் பிடித்தா கூட 112 அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இவர்களே வந்துட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது nda ஒரு 10 இடங்களை இழக்கிறார்கள். அந்த 10 இடங்களை மகாகட்பந்தன் பிடிக்கிறாங்க. இந்த ஒரு மாசத்துல 10 இடத்திற்கான ஷிஃப்டிங் நடந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. nda கிட்ட இருந்து 10 இடம் குறைந்திருக்குது, அந்த 10 இடத்தை மகாகட்பந்தன் பிடித்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஓவராலா டைம்ஸ் now and JVC Sriram இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது NDAவினுடைய அரசாங்கம் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது அங்க தொங்கு சட்டமன்றம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.